தமிழ் பேசும் அனைத்து நெஞ்சங்களுக்கும் என்னுடைய வணக்கங்கள். Welcome to Agavai Tamil தொழில் பழகு. இன்னைக்கு நம்ம இந்த பதிவுல பார்க்க போறதுங்கன்னா அடுத்து ஒரு சின்ன பிசினஸ் பத்தி தான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். இது என்ன மாதிரி பிசினஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்டேஷனரி ஷாப் நிறைய பார்த்துருப்பீங்க. அதுல வந்து இந்த பென்சில், ரப்பர், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா க்ளூ ஸ்டிக், பேனா, பேனால நிறைய வகைகளான வெரைட்டிஸான பேனா பார்த்துருப்பீங்க. பென்சிலில் நிறைய வெரைட்டிஸ் பார்த்துருப்பீங்க. அதுக்கப்புறம் இந்த ரேப்பர் பேப்பர்ஸு, அதுக்கப்புறம் ஜாமெட்ரி பாக்ஸு, பாக்ஸு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சார்ட் பேப்பர், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இந்த ஸ்டேஷனரி ஷாப்பில் சேல் பண்ணுறதை பார்த்துருக்கீங்க. நம்ம வீட்டில் இருக்க நம்ம குழந்தைகளுக்கு நம்ம வாங்க போனாலும் சரி, இல்லை நம்ம ஒரு சாதாரண ஒரு ஏதாவது ஒரு பேனாவோ பென்சிலோ நம்ம பர்ச்சேஸ் பண்ணாலும் சரி, பத்து ரூபா பதினஞ்சு ரூபா கம்மி இல்லாமல் எந்த ஒரு ஐட்டம்ஸும் நம்மளால ஸ்டேஷனரி ஷாப்பில் வாங்க முடியாது. அந்த அளவுக்கு வந்து எல்லாமே வந்து ஒரு பத்து ரூபா பதினஞ்சு ரூபா இல்லை அப்படின்னா ஐம்பது ரூபா நூறு ரூபா இந்த மாதிரி விலைகளில் தான் ஸ்டேஷனரி ஷாப்பில் நம்ம விற்கிறத பார்த்துருக்கோம். ஆக்சுவலி இதோட ஒரிஜினல் ரேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே வந்து ஆச்சரியமா இருக்கும். இதெல்லாம் வந்து நிறைய இப்போ வந்து பிஸ்னஸ் விஷயங்கள் நம்ம நிறைய தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். அது நிறைய விஷயங்களை நம்ம வந்து என்ன ஆக்சுவல் ரேட்ல கிடைக்குங்கிறத ஒவ்வொரு பதிவுலையும் நம்ம வந்து ரிவீல் பண்ணிட்டு இருக்கோம். இதனால எத்தனை பேர் நம்ம வந்து திட்டிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தெரியல. திட்டினா திட்டிட்டு போறாங்க. நம்மளோட நோக்கம் என்னன்னா, சாதாரண ஒரு மனுஷன், ஒரு கஷ்டத்துல இருக்கிற ஒரு நபர் கூட வந்து தொழில் தொடங்கணும். அவருக்கு தொழில் தொடங்குறதுக்கு ஒரு சின்ன ஒரு ஐடியா நம்ம யோசனை யோசனை கொடுக்கணும். இந்த பொருள்கள்லாம் எங்க கிடைக்குது, அவங்க எங்க இருந்து ஆக்சுவலா வாங்கிட்டு வந்து இதெல்லாம் சேல் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிற தேடல்ல அதுக்கான தகவல்களை நான் வந்து சேகரிக்க முற்பட்டப்போ தான் எனக்கு இந்த தகவல்லாம் எனக்கு வந்து ஒவ்வொன்றா கிடைச்சிட்டு இருக்கு. அந்த விஷயத்துல வந்து நம்மளோட நோக்கம் வந்து எல்லாரும் பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணி ஓரளவுக்கு கொஞ்சம் வருமானம் பார்க்கணும். எல்லாத்துக்கும் இந்த பிசினஸோட சீக்ரெட் அளவுக்கு சொல்லலாம். ஸோ இன்னைக்கு இந்த ஸ்டேஷனரி ஷாப்ல என்ன மாதிரி ப்ராஃபிட் நமக்கு கிடைக்க போகுது, அது என்ன மாதிரி விற்கிறாங்கிறத நீங்களே பாருங்க. இப்போ அந்த பதிவுக்குள்ள நம்ம போகலாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஸ்டேஷனரி ஷாப்ல நிறைய ஐட்டம்ஸ் நம்ம பார்க்கலாம். ரப்பரு, பென்சிலு, ஷார்ப்னரு, பேனா, பென்சிலு, நோட் புக்கு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரேப்பர் பேப்பர்ஸு, ஸ்கேலு, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் ஸ்டேஷனரி ஷாப்ல பார்க்கலாம். அது புக் ஸ்டோர்ல பார்க்கலாம். ஆக்சுவலி அதோட விலைகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 சீப்பான விலைகளை கிடைக்குது. அதில் இருக்கிற ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க எல்லாமே மொத்த கொள்முதல் பண்ணி இங்கே வாங்கிட்டு வந்து நம்ம ரீட்டைலாக அதை சேல் பண்ணுறதை பார்க்குறோம். அப்போது இதை வந்து நம்ம ரீட்டைலராக வாங்கிட்டு வந்து நம்ம வீட்டுக்கு யூஸ் பண்ணால் முடியாது. இந்த கடையை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமாக ஹோல்சேலில் சேல் பண்ணுறாங்க. நம்ம ஹோல்சேலில் வாங்கிட்டு வந்து நம்ம அதை ரீட்டைலில் சேல் பண்ணணும். அப்போ தான் நம்ம இதில் ப்ராஃபிட் பார்க்க முடியும். அப்போது இதில் வந்து இப்போ நம்ம ஒன் பை ஒன்னாக பார்ப்போம், அவங்க எந்த அளவுக்கு ரீட்டைல் ப்ரைஸ் நமக்கு கொடுக்குறாங்க அப்படின்னு. நம்ம எல்லாமே ரப்பர் தெரியும், அதாவது எரேசர்னு சொல்லுவாங்க. அந்த எரேசர் வந்து கடையில் போய் நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக அஞ்சு ரூபா இல்லைன்னா மூணு ரூபா இல்லைன்னா வந்து நாலு ரூபா இந்த ரேட்டில் நமக்கு கிடைக்கும். அது அவங்க எவ்வளோக்கு தராங்கன்னு படி பார்த்தீங்கன்னா நைன்டி பைசாக்கு அவங்க தராங்க. அதாவது ஹோல்சேல் ரேட்டில் நைன்டி பைசாக்கு தராங்க. அதோட ரீட்டைல் ப்ரைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா கம்மியாக வந்து மினிமம் மூணு ரூபாய்க்கு நீங்கள் சேல் பண்ணலாம் அப்படின்னு சொல்றாங்க. அந்த ரப்பர் வந்து பார்த்தீங்கன்னா பாக்ஸாக அவங்க கொடுக்குறது பார்த்தீங்கன்னா தொண்ணூறு ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. அதை நம்ம வந்து ரீட்டைலர் எவ்வளோக்கு சேல் பண்ணலாம் அப்படின்னா முந்நூறு ரூபாய் வரைக்கும் சேல் பண்ணலாம். அதுக்கடுத்து நம்ம ஷார்ப்னர் பார்த்துருப்போம். ஷார்ப்னர் பார்த்தீங்கன்னா அவங்க கொடுக்குற அந்த ஹோல்சேல் ப்ரைஸ் ஒன் ருபிக்கு கொடுக்குறாங்க. அதோட ரீட்டைல் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மூணு ரூபாயில இருந்து நாலு ரூபாய் வரைக்கும் சேல் பண்ணலாம் அப்படின்னு சொல்றாங்க. அதோட பாக்ஸோட விலை என்னன்னு பார்த்தீங்கன்னா நூறு ரூபாய் ஹோல்சேல் ப்ரைஸ், ரீட்டைலர் வந்து முந்நூறு ரூபாய்க்கு சேல் பண்ணலாம். அதுக்கடுத்து என்ன ஐட்டம்னு பார்த்தீங்கன்னா நட்ராஜ் பென்சில். நட்ராஜ் பென்சில் அப்படின்னா ரொம்ப ஃபேமஸான பென்சில். அந்த பென்சில் பார்த்தீங்கன்னா ரெண்டு ரூபா பத்து காசுக்கு அவங்க ஹோல்சேலில் கொடுக்குறாங்க. நம்மளோட ரீட்டைல் பிரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு ரூபாயிலிருந்து ஆறு ரூபாய் வரைக்கும் ஒரு பென்சில் சேல் பண்ணலாம் அப்படின்னு சொல்றாங்க. இதே மாதிரி பென்சிலில் ஏகப்பட்ட வெரைட்டிஸ் அவங்க வச்சிருக்காங்க. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விலைகளில் கொடுக்குறாங்க. ஆக மொத்தம் இதில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் நமக்கு சிக்ஸ்டி பர்சன்டேஜ் வரைக்கும் மார்ஜின் கிடைக்குது. சில ஐட்டம்ஸ்ல நமக்கு இரட்டிப்பு லாபம் இதில் கிடைக்குது. அதுக்கடுத்த ஐட்டம்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா லோக்கல் பென்சில் அப்படின்னு சொல்றாங்க. லோக்கல் பென்சில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுல கேரண்டி எதுவுமே கிடையாது. பென்சில் பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் அறுபது பைசாக்கு அவங்க கொடுக்குறாங்க. அந்த ரீட்டைல் பிரைஸ் எவ்வளவு பார்த்தீங்கன்னா ரெண்டு ரூபாய்க்கு விற்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. அதோட பாக்ஸ் பார்த்தீங்கன்னா வெறும் எழுபது ரூபாய்க்கு அவங்க கொடுக்குறாங்க. அதோட ரீட்டைல் பிரைஸ் நம்ம வந்து முந்நூறு ரூபாய் வரைக்கும் விற்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. அதே இந்த பென்சிலே பார்த்தீங்கன்னா பென்சில் வித் ரப்பர், அந்த பின்னாடி ரப்பர் வந்திருக்கும், பென்சிலுக்கு பின்னாடி ரப்பர் வரும். அது எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா அவங்க கொடுக்கறது பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் பிரைஸ் ரெண்டு ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. நம்ம வந்து ரீட்டைல்ல பார்த்தீங்கன்னா அதை ஆறு ரூபாயில இருந்து பத்து ரூபாய் வரைக்கும் நம்ம ரீட்டைல்ல சேல் பண்ணலாம் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த கம் வகைகள் நிறைய, கம்மு, ஃபெவிகால், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த நம்ம பேப்பருக்கு ஓட்டுற கம்ஸ் இதெல்லாம் இருக்கும். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா குளுஸ்டிக்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு ரூபாயில இருந்து ஸ்டார்ட் ஆகுது ஹோல்சேல் பிரைஸ். நம்ம விற்கக்கூடிய விலைகள் ரீட்டைல் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா பத்து ரூபாயில இருந்து பதினஞ்சு ரூபாய் வரைக்கும் நம்ம ரீட்டைல்ல அதை கொடுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பென் வகைகள் நிறைய வந்து சேல் பண்ணிட்டு இருக்காங்க. பென் வகைகள் பார்த்தீங்கன்னா அவங்களோட ஆரம்ப விலை பார்த்தீங்கன்னா எழுபது பைசால இருந்து ஸ்டார்ட் ஆகுது. அதாவது ரஃப் யூஸ் பென் ஆகட்டும், இல்லை யூஸ் அண்ட் த்ரோ பென் ஆகட்டும், இல்லை பால் பென் ஆகட்டும், இல்லை ஜெல் பென் ஆகட்டும், ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விலைகள் இருக்கு. ஆக மொத்தத்தில் எண்பது பைசாத்திலிருந்து தொடங்கி மூன்று ரூபாய் வரைக்கும் அவங்க ஹோல்சேல் இந்த பென் வகைகளில் முடிச்சிடுறாங்க. ஆனால் அதோட ரீட்டைல் பிரைஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பத்து ரூபாயில இருந்து ஆரம்பிச்சு இருபத்தஞ்சு ரூபாய் வரைக்கும் ரீட்டைல் பிரைஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஆக மொத்தம் இதுல வந்து நமக்கு ரெட்டிப்பு இல்ல, மூன்று மடங்கு லாபம் இந்த பெண்ணில் நமக்கு கிடைக்குது. அவங்க சொல்றது என்னன்னு பாத்தீங்கன்னா இது வந்து ஒரு பேக்கிங்கா வரும். அது இருபது பெண்ணு, இல்லைன்னா நாற்பது, இல்லைன்னா வந்து அறுபது, இல்லைன்னா நூறு, இந்த மாதிரி பாக்கெட்ஸ்ல வரும். அந்த பாக்கெட்ஸ் நம்ம ஹோல்சேல் நம்ம வாங்கணும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இது ரீட்டைல்ல இருந்து இந்த போய் நம்ம நேரடியாக ஒன்று ரெண்டுன்னு வாங்க முடியாது. டைரக்டா வந்து ரீட்டைலர்ஸ் வந்து ஹோல்சேல்ல பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்து நம்ம இங்கே ரீட்டைல்ல சேல் பண்ணணும். அது முதல்ல நல்ல ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இப்போ நான் சொன்னது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன சின்ன எக்ஸாம்பிள் தான். அதாவது வந்து அவங்க ஹோல்சேல் என்ன விலைக்கு தராங்க, அதை நம்ம ரீட்டைல்ல மார்க்கெட்ல இப்போ என்ன ரேட் போயிட்டு இருக்கு அப்படிங்கறது தான் நான் சொன்னேன். இந்த மாதிரி நிறைய வந்து ஸ்டேஷனரி சம்பந்தப்பட்ட எல்லா பொருட்களும் வந்து ஒரே இடத்துல நமக்கு கிடைக்குது. அதை நம்ம செய்ய வேண்டியது என்ன பார்த்தீங்கன்னா ஹோல்சேல தான் நம்ம பர்ச்சேஸ் பண்ணணும், ரீட்டைல்ல இங்கே வந்து நம்ம சேல் பண்ணணும். மொத்தமாக நம்ம பர்ச்சேஸ் பண்ணி குறைந்தது அவங்க சொல்ற அளவுகளில், அதாவது வந்து ஒரு பெண்ணு நீங்க போய் எடுத்தீங்க அப்படின்னா அது அறுபது பைசா பெண் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு பாக்ஸை போட்டு நூறு பெண் வச்சிருப்பாங்க. அந்த நூறு பெண்ணுடைய ஒரு பாக்ஸை நம்ம வாங்கணும். அதை வாங்கினீங்க அப்படின்னா அதோட அடக்க விலை பார்த்தீங்கன்னா எழுபது ரூபாய் வரும். நம்ம இங்கே எடுத்துட்டு வந்து அதை நம்ம வந்து மூணு ரூபான்னு வச்சுக்கிட்டா கூட முந்நூறு ரூபாய் நமக்கு கிடைக்கும். அப்போ எல்லாருமே இந்த இதை வாங்கிட்டு வந்து உடனே கடையை வச்சு உடனே லாபம் பார்த்துட முடியுமா அப்படின்னா கண்டிப்பா கிடையாது. நம்ம கொஞ்சம் டிஃப்ரெண்டா திங்க் பண்ணி இதை செய்யணும். எப்படி பண்ணலாம் அப்படி பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு முப்பதாயிரத்துக்கோ இல்லை ஒரு ஐம்பதாயிரத்துக்கோ நம்ம வந்து ஃபர்ஸ்ட் அங்கே போயிட்டு எல்லாத்தையுமே ஹோல்சேலில் அந்தந்த ஐட்டம்ஸ்ல கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஹோல்சேலில் இங்கே வாங்கிட்டு வந்துடணும். வாங்கிட்டு வந்துட்டு ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா இங்கே ஸ்டேஷனரி ஷாப் வச்சு சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ணிட்டு இருப்பாங்க. அவங்கள்ட்ட நம்ம போய் பேசணும். இந்த மாதிரி இந்த விலைகளில் இந்த மெட்டீரியல்ஸ், இந்த பொருட்கள் என்கிட்ட இருக்குங்கிற சாம்பிள் அவங்கள்ட்ட காமிங்க. காமிச்சிட்டு அதுல இருந்து நீங்க ரொம்ப லாபம் வச்சுக்க வேணாம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு எண்பது பைசாக்கு வந்து ஒரு பென் வாங்குறீங்க அப்படின்னா நீங்க அதை ஒரு ரூபாய்க்கு கொடுங்க. அதே வந்து நூறு குவான்டிட்டி அவங்கள்ட்ட நீங்க சேல் பண்ணிடுங்க. ஆக மொத்தம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த நிகர லாபம் கிடைச்சிரும். அப்போ அந்த ஒரு ரூபாய்க்கு அவர்கிட்ட சேல் பண்ணீங்கன்னா அதை ஒரு மூணு ரூபாய்க்கா ஒரு ரீட்டைல்ல அவர் சேல் பண்ணிக்குவார். ஆனா அது கொஞ்சம் காலமாகும். உடனே அவர் நூறு பெண்ணை வந்து ஒரே நாள்ல சேல் பண்ண முடியாது. அவர் கடையில வச்சு ஒரு ஒரு மாசமோ ரெண்டு மாசமோ மூணு மாசத்துல அதை அவர் சேல் பண்ணிக்குவார். இதை தவிர ஸ்கூல்கள், நிறைய ஸ்கூல்கள், சிபிஎஸ்சி ஸ்கூல் இருக்கு, மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் இருக்கு, நம்ம கவர்மெண்ட் ஸ்கூல் இருக்கு. இந்த மாதிரி ஸ்கூல்ல நீங்க மொத்தமா இதை எடுத்துட்டு போயிட்டு அங்க இருக்கிற மாணவர்களுக்கு வந்து நீங்க இதை பிரீஃப் பண்ணி அங்க இருக்கிற டீச்சர்கிட்ட வந்து பர்மிஷன்ஸ் வாங்கிட்டு ஹெட்மாஸ்டர்கிட்ட பர்மிஷன் வாங்கிட்டு அங்க மாணவர்களுக்கு நம்ம இதை பிரீஃப் பண்ணிட்டு நம்ம அதை டைரக்டா சேல் பண்ணா கூட நமக்கு லாபங்கள் கிடைக்கும். நம்ம பண்ண வேண்டியது ஹோல்சேலா வாங்கிட்டு வந்து அதை நம்ம ரீட்டைலா கன்வெர்ட் பண்ண போறோம். ஒரு கடை வச்சு நம்ம இந்த பிசினஸ் பண்ணணும் அப்படிங்கிறது கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா முதலீடு ரொம்ப போடணும். அதனால நான் என்ன சொல்றேன்னா, நீங்க மொத்தமா வந்து வாங்கிட்டு வந்து வீட்டுல வச்சு நீங்க வந்து மார்க்கெட்டிங் மாதிரி பண்ணி இந்த பிசினஸ் தாராளமா நீங்க பண்ணலாம். நல்ல ப்ராஃபிட் நல்லா நினைச்சீங்க. ஒரு ரூபாய்க்கு வாங்குற பெண்ணு இங்க கடையில பத்து ரூபாய்க்கு விற்குது. அப்போ இதுக்கு நடுவில் எவ்வளவு பெரிய ப்ராஃபிட் இருக்குன்னு பாருங்க. இது வந்து நம்பர்ஸ் எவ்வளவுக்கு எவ்வளவு நம்ம சேல் பண்றோமோ அந்த அளவுக்கு தான் ப்ராஃபிட்டை பார்க்க முடியும். ஒரு ஒரு பெண்ணு ரெண்டு பெண் நம்ம சேல் பண்ணிட்டு ப்ராஃபிட் நம்மளால எடுக்க முடியாது. அப்போ ஒரு நூறு இரநூறு பெண்ணுக்கு ஒரு ஆர்டர் பிடிக்கிறோம் அப்படின்னா நீங்க எண்பது பைசாக்கு வாங்கி நீங்க ஒரு ரூபாய்க்கு கொடுத்தீங்கன்னா உங்களோட லாபம் நல்லபடியா ஒரு மார்ஜின்ல தொட்டுரும். அதுக்கு அடுத்து நமக்கு மொத்தமா நம்ம விலைக்கு கொடுக்குற மாதிரி தான் நம்ம பார்க்கணும். அதாவது நம்ம மொத்தமா வாங்கிட்டு வந்து நம்மளும் வந்து மொத்தமா மற்ற நபர்களுக்கு கொடுக்குற மாதிரி இருக்கும். இதுல அவங்களுக்கு என்ன லாபம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்களோட போக்குவரத்து செலவு, இந்த பயண செலவு, அதை இங்கிருந்து எடுத்துட்டு வர்றது, அங்கிருந்து போய் கலெக்ட் பண்றது, இந்த மாதிரி விஷயங்கள் அவங்களுக்கு மிச்சமாகும். அதனால நமக்கும் லாபம் கிடைக்கும், அந்த கடையில வாங்குறவங்களுக்கு அவங்களுக்கு லாபம் கிடைக்கும். இந்த மாதிரி பெரிய பெரிய ஸ்கூல்ல வந்து பாத்தீங்கன்னா அவங்களோட ஆஃபீஸ் யூஸ்க்கு கூட வாங்கிக்குவாங்க. இல்ல அப்படின்னா டைரக்டா உங்கள்ட்ட வந்து ஸ்டேஷனரி ரெக்வஸ்ட் வந்து மாசம் மாசம் கொடுப்பாங்க. அதன் மூலமா நம்ம ஒரு புது பிசினஸ் உருவாகும். ஒருத்தர் வாங்கிட்டாருன்னா அடுத்தவங்களுக்கு ரெஃபர் பண்ணுவாங்க. அதன் மூலமா நம்ம பிசினஸ் கொஞ்சம் கொஞ்சமா விரிவடைஞ்சிட்டு இருக்கும். அப்போ எல்லாரும் கேட்கறது எனக்கு புரியுது, இதுல எங்க எனக்கு கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா நம்ம டெல்லி தான் போயாகணும். ஏன்னா சார் நீங்க டெல்லிக்கே போக சொல்றீங்க அப்படின்னா டெல்லி தவிர வேற எங்கேயுமே நமக்கு சீப்பா கிடைக்காதுங்க. ஏன்னா டெல்லி போன்ற ஒரு பெரிய வர்த்தக நகரத்துல தான் இந்த மாதிரி மேனுஃபேக்சரிங் கம்பெனிஸ் அதிகமா இருக்கு. அது இல்லாம சைனால இருந்து டைரக்டா அவங்க வந்து இம்போர்ட் பண்றாங்க. இம்போர்ட் பண்ணி இந்த பொருட்கள் எல்லாமே இந்த அளவுக்கு சீப்பா கொடுக்குறாங்க. அங்க மட்டும்தான் நமக்கு இந்த பொருட்கள் கிடைக்கும். நம்ம தமிழ்நாட்டுல இருக்குதா அப்படின்னு கேட்டா எனக்கு தெரிஞ்சு இந்த அளவுக்கு சீப்பா கிடைக்காது. கிடைக்கும், ஆனா இந்த அளவுக்கு சீப்பா கிடைக்காது. உங்களுக்கு ஒரு பென்சில் வந்து ஒரு ரூபாய் இல்லைன்னா ஒன்னாறு ரூபாய் தான் உங்களுக்கு ப்ராஃபிட் கிடைக்கும். அதுதான் இன்ன வரைக்கும் தமிழ்நாட்டில் இருக்க எல்லா ஸ்டேஷனரிஸுமே வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி நீங்க பண்ணீங்கன்னா ஒரு பென்சில்ல உங்களுக்கு கிட்டத்தட்ட ப்ராஃபிட் மூன்று ரூபாயில இருந்து நாலு ரூபாய் வரைக்கும் ப்ராஃபிட் நிக்குதுன்னா அப்ப நமக்கு போறதுல தப்பு இல்லை. நல்லா புரிஞ்சுங்க, டெல்லினால எல்லாரும் பயப்படாதீங்க. டெல்லிங்கிறது it's part of India. நல்லா புரிஞ்சுங்க, அது இந்தியாவில் இருக்கிற ஒரு நகரம், அவ்வளவுதான். அது ஒரு மாநிலம். அப்படிங்கிறப்போ நம்ம டெல்லிக்கு போறதுக்கு யாருக்கும் தயங்காதீங்க. டெல்லியில இது எங்க இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா சதார் பஜாருங்கிற ஃபேமஸான ஒரு மார்க்கெட் ஏரியால தான் இந்த கடை இருக்கு. நான் கொடுக்குற கடையில இந்த அட்ரஸ்ல தான் நீங்க வாங்கணுமா அப்படிங்கிறீங்கன்னா கண்டிப்பா கிடையாது. இது போல நிறைய கடைகள் அந்த ஏரியால இருக்கு. நீங்க எங்க வேணாலும் வாங்கலாம். இந்த கடையை நான் பர்டிகுலர் உங்களுக்கு வந்து சொல்றேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுல கொஞ்சம் நல்லா இருக்கு, ஐட்டம்ஸ் நல்லா இருக்கு. இந்த தகவல்களை நான் வந்து ஃபோன் பண்ணி கேட்டப்பையும் சரி அவங்க நல்லா ரெஸ்பான்ஸ் பண்றாங்க.
அவங்க சொன்ன விலைகள் தான் வந்து அவங்க கொடுக்குறாங்க. நல்ல ஐட்டம்ஸும் நல்லா இருக்குது, மெட்டீரியல்ஸ் நல்லா இருக்குது, கொஞ்சம் நல்லா ஒரு ரீசனபிள் ப்ரைஸாக கொடுக்குறாங்க. அதாவது வர கஸ்டமர் ப்ராஃபிட் அடையணும் அப்படிங்கிற நோக்கத்தில் அவங்க சேல் பண்ணுற மாதிரி தெரியுது. அதனால தான் இதை நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். இந்த கடையோட பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா Vishu stationery mart. Shop number பார்த்தீங்கன்னா எண்பத்தொன்னு ஏ முதல் தளம், Kurshid Market, Sadar Bazar, Delhi. அப்போ இந்த மார்க்கெட் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா சதார் பஜார் நான் எப்படி போகணும்னு ஏற்கனவே என்னோட முன்னாடி பதிவுல சொல்லியிருப்பேன். டெல்லி ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து வெறும் ரெண்டரை மூணு கிலோமீட்டர்ல பாத்தீங்கன்னா சதார் பஜார் இருக்கு. ரொம்ப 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 ஃபேமஸான மார்க்கெட்டு. ஸ்டேஷனரி மட்டும்தான் அந்த பஜார்ல ஏகப்பட்ட கடைகள் இருக்கு. நீங்க போய் ஒரு தடவை பாருங்க, உங்களுக்கு இப்படிப்பட்ட உலகம் இருக்காங்கிறதே உங்களுக்கு ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். டெல்லிக்கு எப்படி போகணுங்கிறத நிறைய பதிவுல சொல்லிட்டேன். அது மாதிரி நீங்க ஃபாலோ பண்ணுங்க. முடிஞ்சா நம்ம இதுவும் ஒரு ட்ரிப் பண்ணலாம். நம்ம ஏற்கனவே வந்து சூரத்துக்கு போறதை பத்தி நான் சொல்லியிருந்தேன், ஒரு பிளான் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம டெல்லிக்கு கண்டிப்பா போறோம், அதுக்கு நம்ம பிளான் பண்ணலாம். கண்டிப்பா நான் கூப்பிட்டு போய் உங்க எல்லாத்தையுமே லீட் பண்றேன். பிஸ்னஸ் பண்ணணும், மொத்தமாக வாங்கணும் அப்படிங்கிற நபர்கள் நீங்களா வந்து பிளான் பண்ணிக்கங்க. அதுக்கப்புறம் நம்ம சொல்ற டேட்ல நம்ம அது ப்ராப்பராக பக்காவாக பிளான் பண்ணி அதுக்கப்புறம் கண்டிப்பாக நம்ம டெல்லியும் சூரத்தும் ஒரு தடவை போயிட்டு வரலாம். ஏன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இருபது முப்பது பேர் ஐம்பது பேர் நம்ம லீட் பண்ணுறது சாதாரண விஷயம் கிடையாது. நிறைய விஷயங்கள் அதில் நம்ம கவனிக்கணும். போகிற செலவுகள் இருக்குது, அங்கே போய் நம்ம தங்கணும், ஒரு நாள் ரெண்டு நாள் நம்ம தங்குற மாதிரி இருக்கும். அங்கே லோக்கல் ஏதாவது நல்ல ஒரு அகாமடேஷன் நம்ம பார்க்கணும். ஸோ நம்மளோட சாப்பாடு, நம்மளோட போக்குவரத்து, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. அதனால வந்து அது கொஞ்சம் ப்ராப்பராக பிளான் பண்ணி பண்ணும். அதுக்கு நான் தமிழ்நாட்டில் இருந்தால் தான் சரிப்பட்டு வரும், இங்கே இருந்தால் சுத்தப்பட்டு வராது. அதனால நான் தமிழ்நாட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் நம்ம ப்ராப்பராக பிளான் பண்ணி பெர் ஹெட்டுக்கு எவ்வளோ ஆகுது அப்படிங்கிறது எல்லாத்தையும் கால்குலேஷன் பண்ணி ஒரு இடத்துல மீட்டப் அரேஞ்ச் பண்ணி அதுக்கப்புறம் நம்ம கிளம்பி போகலாம். போயிட்டு ஒரு இருபதாயிரம் முப்பதாயிரம் இருந்தால் போதும். ஏதாவது நம்ம ஒரு பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்து ரொம்ப கடை வச்சு பிஸ்னஸ்லாம் பண்ண தேவையில்ல. சாதாரணமாக வார சந்தைகள் இல்லை நான் சொல்கிற மாதிரி இந்த மேனேஜ்மெண்ட் ஸ்கூல்ஸில் இந்த மாதிரி விஷயங்களை நம்ம ஷேர் பண்ணி ஏதோ நம்ம இருபதாயிரம் போட்டோம்னா ஒரு நாற்பதாயிரம் ஒரு ஐம்பதாயிரம் நம்ம கிடைக்கிற மாதிரி கொஞ்சம் ப்ராஃபிட் வர மாதிரி பார்க்கலாம். ஸோ இந்த பதிவில் நான் சொல்லணும்னு நினைச்ச தகவல் இதுதான். Hope you all enjoy the video. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, மறக்காம என் சேனலை SUBSCRIBE பண்ணுங்க. வேறொரு பதிவுடன் உங்களை கூடிய விரைவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.